தூத்துக்குடியில் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர், கணினி தொழிலில் இருக்கக்கூடிய மாதம் ரெண்டு ரூபாய் சம்பாதிக்க அவர் பொருளாதார ரீதியாக வந்தாலும் சரியாக போயிடுன்றதை ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாங்க சில பேர், அதுக்காக சொல்ல வரேன். இன்னொரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்ணை வந்து விரும்புகிறாரு, அவருடைய தம்பி வந்து விரும்பல, குடும்பம் விரும்பல, அழைச்சிட்டு போய் வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த இதுக்கு எந்த சோப்பு போடணுன்ற கேள்வி இருக்குது இல்லை, இந்த சனாதனமா இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குது இல்லை.
அவர்கிட்ட இல்லை, அவர்கிட்ட சொல்லி அவருக்கு பிடிச்ச சோப்பு எடுத்துமே இந்த மூணு சோப்பில் ஒரு சோப்பை சிறையில் கொடுக்க சொல்லுங்கள், அவங்க அப்பா கொடுக்க சொல்லுங்கள், அவங்க அம்மா ரெண்டு பேரும் காவல்துறையா அவங்களுக்கு கொடுக்க சொல்லுங்கள், அந்த பையனுக்கு ஒன்று கொடுக்க சொல்லுங்கள், மாறுதான்னு பார்ப்போம்.
ம். இது பெரியார் மண், சாதியை ஒழித்த மண், இங்கே சனாதனத்துக்கு வேலை இல்லை.
ம் இல்லை ஏன்னா ம் ஆமாம்
இருங்க இருங்க, இந்த முழக்கம்லாம் வச்சுட்டு இருக்கிறோம் இன்ன வரைக்கும். இப்போ இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு சாதிய ஆணவ கொலைகள், இது எந்த மண்ணில் நடக்குன்ற ஒரு கேள்வி நான் கேட்குறேன், இதுக்கு பதில்?
இல்லைண்ணே, இப்போ தானே இப்போ தானே எல்லாம் நடந்துருக்குது.
ம்.
இப்போ தானே நான் வந்து அந்த புண்ணுக்கு புணுகியே கண்டுபிடிச்சிருக்கேன்.
சோப்பு. ஆ ஓ
ஆ சோப்பை இன்னும் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் போட்டு நடக்குதா பாரு, நடக்காதுண்ணே.
ம். இதை போட்டு குளிச்சோம்னா சரியாயிடுன்றீங்களா?
ஆமாம், எல்லா சோப்பெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. இப்போ ஊர் ஊராக சோப்பு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க.
சரி, இந்த திராவிடர்கள் சொல்லிட்டு வராங்களே, இது வந்து பெரியார் மண், சனாதனத்துக்கு ஒழிக்கிறது, சாதியத்தை ஒழிக்கக்கூடியது அறிவாலயமும் சொல்லுது.
இதெல்லாம் இதெல்லாம் குசும்பு, இதெல்லாம் குசும்பு.
ஆ
என்ன சொல்ல வரீங்க இப்போ நீங்கள்?
பெரியார் மண்ணில் இந்த ஆணவ கொலை நான் எங்க?
சோப்பை திருப்பி அங்கே கொஞ்சம் அனுப்புன்றீங்களா அண்ணா அறிவாலயத்துக்கு?
ஆ
ஆ Udhayanithi வந்து நம்ம முத்துவேல் கருணாநிதி Stalin இல்லை திமுக இருக்கிற ஆர்எஸ் பாரதி.
நான் அப்படி எடுத்துக்கல, இது சாதிய அழுக்கு மண்டைக்குள்ள இருந்து கழுவணும் அப்படின்னாக்கா இந்த சோப்பை போடுங்கன்றாரு, அது அங்கே இருக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
ம் அந்த மெயின் குடோனே அண்ணா அறிவாலயத்துக்கு தான் வைக்கணும்.
வாசல்ல கடை வச்சுன்னு சோப்பு கடை, மார்க்ஸ் சோப்பு, பெரியார் சோப்பு, சரி.
ஆமாம், அங்கேருந்து தான் டிஸ்பியூட் ஆகணும். ஆமாம்,
ஆ ம் ம்
அம்பேத்கர் சோப்பு, அதை விட அம்பேத்கர் சோப்பு தொட மாட்டானோ. ஏய், அது என்ன அம்பேத்கர் படம் போட்டுருக்குது?
மார்க்ஸுக்கு போயிடுவோம்.
ஆ மேக்ஸில் பெரியார் போவோம் திரும்ப.
ம் ம் இல்லை, பெரியார் சோப்பை எடுத்துட்டா இந்துத்துவாங்க மேலே டெல்லியிலேருந்து கொஞ்சம் வருத்தப்படும்ல, அதுக்கெல்லாம் மா மார்க்ஸ் சோப்புக்கு போயிடுவோம்.
அதெல்லாம் உங்கள் சும்மா ஆமாம், சும்மா சார், சும்மா சார், எங்கள் அப்பா சொல்லிக்கிறார் சார், நீ இந்த பெரியார் மட்டும் விட்டுறாத கண்ணு, பெரியாரை விட்டீன்னா அதை வச்சு தான் நம்ம ரொம்ப நாளாக ஏமாத்தின்னு வந்துக்கிறோம், அதை விட்டீங்கன்னா ஜனங்களை தெரிஞ்சிருவாங்க, அதால நீ பெரியார் பெரியார்னு சொல்லிட்டா நான் மேலே சொல்லிக்கிறேன்டா.
ம் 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 ம்
ஏய் மௌனே, நம்ம ஆஃபீஸே நம்ம நட்டாவை தான்டா தர கூப்பிட்டோம், என் சிலையே நீ வந்து வெங்கையா நாயுடு தானே கூப்பிட்ட, நூறுரூபா காயின் வேலைக்கு ராஜ்நாத் சிங் தானே கூப்பிட்டேன்.
ம் ம் ம்
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கள ஏமாத்து ஏமாந்து கிடக்கிற வரை இது நாம் எதை செய்தாலும் அவர்கள் நம்மளுக்கு கைத்தட்டுவோம்.
ம்
இது நம்மளோட பிரபகண்டா செக்ரட்டரியாக பல பேர் நம்ம வச்சுருக்கோம்.
ம்
மணி என்ன சொன்ன மாதிரி வேட்டை நாய்கள் நான் சொல்லலை, பிரபகண்டா செக்ரட்டரி ஊதுகுழலாக பல பேர் வச்சுருக்கோம்.
ம் ம்
நீ என்ன இது நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது நைனா திராவிடம். அட நீ ஏன்டா அதை போய் பேச போற, பேசுறதுக்கு ஆளுகிறாங்க விடு அப்படின்னு இவங்களே வச்சுன்னுக்குறாங்க.
ம் ம்.